கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு கும்பராசி நேயர்களுக்கான ஆண்டு பலன். கும்பராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், ராசிக்கு 5ஆம் இடம் இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடமாக பெயர்கிறார். உடல்நிலை தேகார்த்தத்தில் ரொம்ப கவனம். நல்ல விஷயம், ஜென்மமாக இருந்த சனி பகவான் மாசி 22 நீங்கி மாரக சனியாக பெயரும் பொழுது உங்களுடைய காலகட்டத்தில் அந்த வாய்ப்பு தன்மைகள், அதாவது பெரிய கஷ்டங்கள், வாகனத்துறை, தொழில்துறைகள், மற்ற விஷயங்கள், இந்த மாதிரியான காலங்களை எல்லாம் முழுவதுமாக நீங்குகிறது. மாரகச்சனி காலகட்டத்தில் தொழில் வாய்ப்புகள் எனக்கு நஷ்டம், அல்லது குழந்தைகள் கல்வி படிக்கலை, நாங்கள் ஒரு திருமணத்திற்காக வரன் தேடணும் பண்ணணும், இந்த மாதிரி புலம்பல் விகிதங்கள் எல்லாம் இந்த வருட காலம் உங்களுக்கு சற்று தணியும். ஆனால் கும்பராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு, அதாவது குரு பகவான் 6 மாரகச்சனி என்பதால் பெரியோர்கள் மத்தியில், அதாவது உடல்நிலைகளில் அவ்வப்போது செலவீனங்கள் செய்ய வரும். அதாவது கும்பராசி நேயர்களுக்கு கூட வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நரம்பியல் தொந்தரவுகளினுடைய விஷயங்கள், அதாவது ஸ்ட்ரோக்கு, பக்கவாத அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய விகிதங்கள் எல்லாம் வரக்கூடும் காலங்கள் இருக்கிறது என்பதால் உணவகம் சார்ந்த விஷயத்தையும் மருத்துவத்துறை சார்ந்த விஷயத்தையும் சிறப்பாக எண்ணும் பொழுது அதிலிருந்து உங்களுடைய காலங்கள் விடுபடுவதற்கு அதிக வாய்ப்புகள் கொடுக்கப்படக்கூடிய காலமாக இருக்கிறது. இது இந்த காலகட்ட விகிதங்களில் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய இடத்தினுடைய அதிபதிகளுக்கான கால வாய்ப்புகளினுடைய விகிதங்கள் சற்று உடல்நிலைகளினுடைய விஷயங்களில் எச்சரிக்கை. கலைத்துறையில் ஈடுபவர்கள் கண்டிப்பாக புதிய வாய்ப்புகளை தேடுங்கள். முதலீடுகளில் கவனம். தொழில்துறைகளில் இருப்பவர்கள் கூட்டு தொழில்களில் ஈடுபடுத்தல் கூடாது. தொழில் விஷயங்களில் ரொம்ப அதாவது கண்ணுண்டாக இருப்பது, முதலீடுகளை இறக்கும் பொழுது யோசித்து போடுவது, இறக்குவது, அடுத்தவர்களினுடைய கவன பார்வைகளுக்கு எதையும் கொண்டு செல்வதை தவிர்க்கலாம். பங்குச்சந்தை நேயர்களை பொறுத்தளவிற்கு மிக கவனத்தோடு கையாள வேண்டிய நேரங்கள், நஷ்ட வருடங்களாக கூட இருக்கலாம். பாதகரமான சூழ்நிலைகளில் உங்களுடைய காலங்கள் இருந்தால் கூட, அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசிக்கு மேலே சற்று லாபகரங்கள் திருப்தியாக இருக்கப்படக்கூடிய விஷயங்கள். அதில் குரு பகவான் ஒரு ஷிஃப்ட் மூமெண்டாக அதாவது தன்னுடைய கடக ராசியிலிருந்து சிம்மத்திற்கு மாறும் பொழுது அந்த பலன்களை பின்னாடி எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு சான்சஸ் இருக்கிற பொசிஷன் அமைப்புகளாக இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகளினுடைய காலகட்டம் என்பதால் அந்த காலகட்டங்கள் அறிந்து உங்களுடைய வாழ்க்கை பலன் விகிதத்தினுடைய அமைப்புகளை தேடுதலாக பயன்படுத்தி கொள்வது மிக சிறப்பு வாய்ந்த விஷயத்தினுடைய அமைப்பாக இருக்கிறதுக்கு சான்சஸ் உள்ள காலகட்டங்கள். அதாவது மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு சற்று மாற்றங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவிற்கு உங்களுடைய அரசியல் பயணங்களில் திடீர் எதிர்பாராத அதாவது கெடுதல் நிகழ்வுகள் நடைபெறலாம். குறிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்திற்கு மூவ் பண்ணீங்கன்னா அதற்கு எதிர்மறை நிகழ்வுகள் இருக்கக்கூடிய காலங்கள் இருக்கிறது. அரசு ஊழியர்களை பொறுத்தளவிற்கு பணி மாற்றங்கள் மற்ற விஷயங்கள் பணிச்சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அதாவது இந்த வருட காலங்கள் இருக்கும். ரொம்ப கவனம். நீங்கள் இந்த வருஷ காலகட்ட அமைப்புகள் சனிஸ்தான ஆலயங்கள், ஆஞ்சநேய பெருமானினுடைய விஷயங்கள், பெருமாள் ஸ்தலங்கள், பிள்ளையார் ஆலயங்களை மிக பெரிய அளவிற்கு நாடுவது அதிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பொன்னான ஆண்டாக, ஒரு புத்துணர்வு ஆண்டாக அமைவதற்கு பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிடம் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் ஆகிறதுக்கு, அதாவது லிங்க் ஆகிறதுக்கு பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிட பொக்கிஷம் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை 5 மணிலிருந்து 7 மணி வரை லைவ் செக்ஷன் ஜோதிடம், வாஸ்து மற்றும் அதாவது குழந்தைகளினுடைய கல்வி நலன்கள், உயர்கல்விகள் பற்றி அதாவது உங்களுடைய டவுட்டுகளை யூடியூப் லைவ்ல தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.